நாங்கள் ஒரு டிஷர்ட் பிராண்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம், டூட் தமிழா.
டியூக் தமிழா?
யா, டியூட் தமிழ்.
என்னது?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
நான் வந்து ஆர்டிஸ்ட் சார்.
ஆர்டிஸ்ட்னா எதுல?
சைன் போர்டு, இதுமாரி சோ சோர் ஆர்டிஸ்ட்டு.
ஆ.
வாழ விட்டுருக்கலாம், முடியலையே மாமா.
Flex printing.
Flex பிரிண்டிங்ல. ஓகே, இப்போ இப்போ ஃப்ளெக்ஸ் தான் பெரிய இதுல.
ஏன் சார் அழுகுறீங்க?
என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
Logo creation, brand identity.
என்னன்னா ஏதேதோ பேசுறியா?
ஆக்சுவலாக நாங்கள் பண்ண பெஸ்ட் அப்ளிகேஷன் வந்து லைக் இப்போ நீங்கள் கிச்சனில் இருக்கிற வந்து ஒரு ஷெல்ஃபை நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்கன்னா அதுக்குள்ளே என்னென்ன வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
ஏன் ஏன் இப்படி பழைய அளவுக்கு இல்லை இப்போ?
அதுக்கு காரணம் நீங்க தான்.
நாங்க என்ன பண்றோம்?
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
தொலைக்காட்சி, சினிமா.
ஓ, இது ரெண்டும் டாமினேட் பண்ணிருச்சு.
ஆமா.
சோ இந்த டிவி மீடியாலாம் வந்து இதை கொஞ்சம் அமுக்கி பிடிச்சுங்கிறீங்க.
ஆமா.
குண்டு மிளகா இருக்கு இல்லையா, அதை அரைக்கிறவங்க மேக்சிமம் மதுரைக்கு இங்கிட்டு உள்ளவங்க தான் அரைப்பாங்க.
சரி.
என்கிட்டயும் சொன்னானுவலே.
சரி.
அந்த பெரிய மிளகா இருக்கு இல்லையா, ஆ, நீளமா, நல்ல சிவப்பு மிளகா, அதை அரைக்கிறவங்க சவுத் சைடா மேக்சிமம் மதுரைக்கு அங்கிட்டு.
நீளமா இருக்காது.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
சரி.
சங்கரன் கோயில், திருநெல்வேலி, நாகர்கோவில், தூத்துக்குடி அந்த மாதிரி உள்ளவங்க அதை அரைப்பாங்க.
கேட்டுக்க.
நல்ல நைஸா வேணும்னு நினைப்பாங்க. இங்க இந்த சேலம் சைடு கொஞ்சம் ஆ ஆ ஆ.
குருணையா இருக்கு.
இல்ல புரியல.
நாய்க்கு ஹேர் கட் பண்றதுக்கு எவ்வளவு வரும்?
Five hundred to six hundred sir அந்த மாதிரி.
கொப்பம் தாமிரபரணி தலைமுழுக்கும்
Five hundred to six hundred அந்த மாதிரி பண்ணுவோம்.
நாய்க்கு முடி வெட்டுறதுக்கு ஐநூறு ரூபால இருந்து அறுநூறு ரூபா.
போங்கடா லவுடிங்கப்பா.
இவங்க பேசுனதுல எந்த தொழில் பத்தி கேட்கிறப்போ அட இப்படி ஒரு தொழிலா, வினோதமா இருக்கே, வித்தியாசமா இருக்கே.
அவங்க சொன்ன தொழில் சார் எதுவுமே புரியல.
எதுவுமே புரியலையா?
எங்களுக்கு எதுவுமே புரியல சார்.
ஏன்டா சிரிக்கிற? நான் எவ்வளவு சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், சிரிக்கிற நீ?
சார் அது மேடம் சொன்னா எல்லாம் இங்கிலீஷ்ல டஸ் புஸ்னா ஒரு கம்ப்யூட்ரு, அந்த கார் ஓட்டுறது தான் சார் எங்களுக்கு புரிஞ்சது.
யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
அவங்க முயற்சியில கண்டுபிடிச்சது இந்த நாய்க்கு செருப்பு தைக்கிறது.
என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
அவர் சொன்னது நல்ல விஷயம் இருந்துச்சு. அதை கொஞ்சம் விளக்கமா சொன்னா நல்லா இருக்கும். அது நல்லா ஒரு
இன்னொன்னு தெரியுமா?
என்ன யோசிக்கிற?
இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
டிராவல்ஸ் நடத்துகிற அந்த தம்பி சொன்னார், மாதத்துக்கு நீங்கள் கூட கேட்டீங்க ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கிடைக்கும் எழுபதாயிரம்.
எங்களை பார்த்துட்டு இருக்கீங்களாடா, யாரா நீங்களாம்?
அது எல்லாருமே ஆளுக்கு நாலு வண்டி வாங்கி விட்டால் நீங்கள் சொன்ன மாதிரி வருமானம் வரும். அது ஆச்சரியத்தை ஏற்படுத்துதான். அந்த அளவுக்கு அது வருமானம் வருமானு தெரியல. இருந்தாலும்
யார நம்பர்னே தெரியல தாசனா, சனி எப்படி பண்ணிட்டான்.
ஒரு ஊர்ல அப்படின்னு ஒரு காக்கா கதை இருந்தது ஒரு காலத்துல. அது இப்போ யாருமே சொல்றது இல்லை அடுத்த ஜென்ரேஷனுக்கு. ஸோ
கேட்டுக்க.
ஸோ அதை நம்ம டிஷர்ட்ல எடுத்துட்டு வந்தா என்னன்னு தான் நாங்கள் யோசிச்சு பண்ணோம். அதை பண்ணியிருக்கோம் டிசைனில்.
ஓ, நீ அப்படி வரியா?
போட்டோகிராஃபர் அவர் சொன்னார் இல்லையா, நாடகம் நடிக்க வைத்து செய்யறேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அது வந்து சமுதாயத்தை கெடுப்பதா? ஆனா ஆனா வர அந்த சமு அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது, அப்ப அதை பாக்குது, அது என்ன நினைக்கும்?
அவங்களுக்கு பிடிச்சிருக்கு.
அது
குழந்தைக்கு அது பார்க்கறதுக்கு ஒரு வேடிக்கை தான் இருக்கும்.
வேடிக்கையா இருக்குமா, அசிங்கமா இருக்குமா?
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி விட்டுருவான். காக்காவலி மாதிரி இருக்குது, அதுவும் அண்டங்காக்கா.
ஆனா இப்ப நடக்கிற இந்த வெட்டிங் வீடியோஸ் எல்லாத்துலயும் இருக்கு. அவங்கள ஒரு லொகேஷன் கூட்டு போயிட்டு சினிமா பாட்டு
காட்டு மிராண்டி புடிச்சு ஜெயில போடுங்க சரவணன்
போட்டு இடுப்புல இப்படி புடிச்சு தூக்கி எல்லாம் சுத்த விடுறீங்கோ இல்லைன்னா சொல்லாதீங்க.
அடப்பாவீங்களா, இப்பதான் இதையே கண்டுபிடிக்கிறீங்களா?
இப்படி கை வச்சு இப்படி கை வச்ச போட்டோஸ் எல்லாம் இருக்கு.
அந்த கை வச்ச போட்டோஸ் வந்து ஆஃப்டர் மேரேஜ்.
இந்த
நானே எத்தனையோ பேரை பாத்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பாத்ததுலடா எங்க அப்பா.
இந்த போட்டோஸ்க்கு வித்தியாசம் இருக்கு. ஜெனரேஷன் is changing.
அதான் அதான் அவருக்கு சொல்றாரு, ஜெனரேஷன் is சேஞ்சிங்னு சொல்றாரு.
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு வருஷமா ஐஸ் கம்பெனி வச்சிருந்தேன்.
Ice company.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
சைக்கிள் கடை சார்.
சைக்கிள் கடை
இருபது வருஷமா வச்சுட்டு இருக்கேன்.
ரிஸ்க் எடுக்கலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
இருபது வருஷம். இப்போ எவ்வளவு வாடகை சைக்கிளுக்கு?
இப்போ ஏழு ரூபாய் சார்.
ஏழு ரூபா.
சாரி, எனக்கு தெரியாது.
சரி பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
நீங்க Fast food, okay.
ஃபாஸ்ட் ஃபுட் வச்சு. ரைட்லா ரைட். இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டேன், இந்த.